ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. லேட்டாக வந்தாலும் நம்மளும் கோயிங் வித் ட்ரெண்ட் இல்லையா? ஸோ இந்த எடிட் வந்து பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நேற்று நான் பிரணவ்து இவங்களது எல்லாமே நைட் உட்காந்து 12:30க்கு மேலே போட்டுட்டு இருந்தேன். சரி, முக்கியமான விஷயம் இன்றைக்கான எபிசோடில் விஜயோட கலாட்டா, விளக்கெண்ண விளக்கெண்ணன்னு ரெண்டு பேரும் ஃபன்னாக சொல்லிக்கிட்டது நல்லா இருந்தது. மாமியார் மேலே அந்த மருமகனோட இதில் அந்த மியூசிக் அம்மாவோட பாடல் போட்டு ஆறாரிராரோ அந்த சாங் வந்து அப்படியே ஒரு மாதிரி வேறு வைப் பண்ணிடுச்சு. அந்த சாங்கே ஒரு மாதிரி வைப் பண்ணுங்கல்ல. ஸோ அது ஒரு செமையான சீனு. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் வந்து முனைப்பாக பிரமோவோட சீன் மாதிரியே பசுவோட மகனை தூக்கிறதுக்கான ஸ்கெட்சு போடுறாங்க. அங்கங்கே சில கலாட்டாஸும் இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் கலாட்டா நிறையா இருந்துச்சு. ஒரு ரெண்டு டச் இருந்தது. ஒன்று எமோஷ்னல் டச்சு, இன்னொன்று கலாட்டா. இது எல்லாமே பிரியா தம்பி மேமோட ஒரு ஃப்ளேவர். அது எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் இங்கே யமுனாவுக்கும் அங்கே தாளிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க. ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் கங்காவும் யமுனாவும் ஒரு மார்க்கமாக தான் போயிட்டுருக்காங்களாட்டிருக்கு. இல்லை விஜய் காவேரியா பொழுதுனிக்கும் பேசுகிற மாதிரி. ஏன் கங்கா, நீங்கள் ஜஸ்ட்டு புருஷன் மேலே இருக்கிற அன்பு மட்டும்தானா இதெல்லாம்? சரி, வேறு மட்டும் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இது மாதிரி ஒரு ஃப்ளேவரும் இங்கே போயிட்டுருக்கு. பார்ப்போம். கங்காவையாச்சும் இவ்வளோ தூரம் மாற்றிட்டாங்களேன்னு எனக்கு வருத்தமாக தான் இருக்குங்க. கங்கா வந்து ரொம்ப பிடிச்ச கேரக்டர். யமுனா பண்ண மாதிரியே கங்காவும் பண்ணிகிட்டு இருக்காங்களே வர வரன்ட்டு. கொஞ்சம் அப்படியே ஒரு யூட்டன் அடிங்க அப்படிங்கிறத டீம் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சிடலாம். ஓகே, இன்றைக்கி ஒரு பயங்கரமான விஷயம். அவங்களுடைய அந்த விளக்கெண்ண சீனும் காமெடியும் நிறையா ஹியூமர் சென்ஸோடு இருந்துச்சு இன்றைக்கி சீன்ஸ். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.